இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B இணைந்து ஒரு வேலையை பத்து நாட்களில் செய்துவிட முடியும். A ஒருவரே அவ்வேலையை முப்பது நாட்களில் செய்து விடுவார். B மட்டும் தனியே எத்தனை நாட்களில் முடிப்பார்? இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். ஃபஸ்ட்டு A மட்டும் தனியே அந்த வேலையை முப்பது நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை நான் எப்படி எழுதிக்கிறேன்னா ஏ ஈக்குவல் டு ஒன்று பை முப்பது அப்படின்னு பின்னத்தில் எழுதிக்கிறேன். இது எதை குறிக்குது அப்படின்னா, ஏ ஆனவர் தனியாக அந்த வேலையை ஒரு நாளில் செய்யக்கூடிய அளவை குறிக்குது. இப்போ இதே போல ஏயும் பியும் இணைந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதை நான் ஏ பிளஸ் பின்னு எழுதிக்கிறேன். எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? பத்து நாளில் முடிக்கிறாங்க. எப்போதும் போல நம்ம அந்த பத்தை பின்னத்தில் எழுதிக்கணும். ஸோ ஒன்று பை பத்து. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பின்னத்தும் இங்கே இருக்கக்கூடிய பின்னத்திலையும் கீழே இருக்கக்கூடிய பகுதி எண்களை சமமாக்கணும். இங்கே முப்பது இருக்கு. ஸோ இங்கே மேலையும் கீழையும் மூணால பெருக்கி பத்தை முப்பதாக நான் மாற்ற போகிறேன். ஓர் மூணு மூணு, பைத் மூணு முப்பது. இப்போ நான் என்ன கண்டுபிடிக்கணும்? B மட்டும் தனியே அதை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ எனக்கு இந்த A வேண்டாம், B மட்டும்தான் வேணும். இங்கே இருக்கிற ஏயை நான் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் மைனஸ் ஏவாக மாறிடும். ஸோ பி ஈக்குவல் டு மூணு பை முப்பது மைனஸ் ஏ. அந்த ஏவுக்கு பதிலாக இந்த ஒன்று பை முப்பதை நான் போட்டுக்கிறேன். கீழே ரெண்டு இடத்துலையுமே முப்பது இருக்குது. மேலே இருக்கக்கூடிய மூணையும் ஒன்னையும் கழித்தா ரெண்டு கிடைக்கும். ரெண்டால் மேலையும் கீழையும் அடிக்கிறேன். ஓர் ரெண்டு ரெண்டு, பதினஞ்சு ரெண்டு முப்பது. ஸோ பியினுடைய மதிப்பாக நமக்கு ஒன்று பை பதினைந்து கிடைக்குது. அதாவது பி ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு கிடைக்குது. அப்போ மொத்த வேலையும் முடிக்கணும் அப்படின்னா நாம் இதை தலைகீழாக எழுதணும். ஒன்று பை பதினைந்து தலைகீழாக எழுதுனா பதினைந்து பை ஒன்று வரும். கீழே இருக்கிற ஒன்று தேவையில்லை. ஸோ பதினைந்து நாட்களில் அந்த வேலையை செய்து முடிப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.